ஒரு சத்தம் கவிதாஸ் என்ன ஆகிக்கிறான்? கவிதாஸ் கதை முணுக்கா இங்கே அவுட் பேக்கில் விட்றா.
சும்மா
அம்மாட காய்ச்சி அவுட் பேக்கில் விட்றா,
அவுட்ல விடையாம்மா?
அவுட்டில் விட்றா.
சரி சரி.
என்ன விடவேணா?
இல்லை, நாளை நான் இது தெரியும் தானே, அதான் பார்த்து.
என்ன என்ன அம்மா விடவேணா?
ஓமா, அவுட்ல போட
வேணும் பார்த்து.
போக போக தெரியும் இந்த பூவின் வாசம் புரியும்.
நீங்கெல்லாம் ஒரு பூவு, உங்களுக்கெல்லாம் ஒரு வாசம். நாத்தம் புடிச்ச நாயே.
ஆர்டர் பண்ண சாப்பாடு வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து சிக்கன் நூடுல்ஸ், அப்புறம் வந்து நண்டு பொரியல். இப்போ பக்கத்து என்னோடய நடந்து வரோம் சரியா? இந்த லொக்கேஷனை பார்த்துட்டு போவோம் இப்படி.
பாப்போம்.
தம்பி, மன்னார் வந்து ஒரு முக்கியமான சதாலம் இருக்க வேண்டிய சாமான் தான்.
பிறகு என்ன
இலங்கையை பொறுத்த வரைக்கும் மன்னார் ஒரு தீவு. என்ன தீவு தானேடா.
இது என்ன முக்கியமான இதுகளெல்லாம் தெரியாது.
நல்லா இருக்குடா லோப்ஸ்டர் லுக் நல்லா இருக்கு. யா இங்கடா நண்டு கவனிக்காடி கடிச்சிருக்கணும் அடி.
அம்மா நண்டொரு ஆள் என்ன இது?
என்ன ஒரு சாரி இறாலா இது?
இறால் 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 இறால்.
4 பேருக்கு இவன் இந்த போர்ஷன் எப்படின்னு தெரியுது. ஏற்கனவே லேட் ஆகுமாம் சொல்லிக்க சரியாக சொன்னால் தான் சரி. எனக்கு இப்போவே வயிறு போயிது.
இப்போ எல்லாம் அங்கே நம்ம முதல்ல போனோம் பொங்கு போனதுக்கு முதல்.
தொங்கு வாரத்துலேயே ஆக்கள் வேறு சாடையாக பக்கமாக கடை எனக்கு. ஓ
தமிழ்நாடு நீ போடக்கூடாது.
நூடுல்ஸை தூக்கி பாக்கி கிட்ட கொண்டு போய் நூடுல்ஸ் வாசம் அடிக்குது.
என்ன?
டேய், கடலை நம்பி தெருவுக்கு வந்துட்டேன், உன்னை நம்பி வேலையை விட்டேன், விளையாடாதடா.
அது ரொம்ப கஷ்டமான வேலை, உங்களால செய்ய முடியாது.
அடே, அது உயிரே போற வேலையா இருந்தாலும் நான் செய்யறேன்டா.
இல்லை இல்லை, ஒன்று ஒன்று மூணு டைம் போட்டு ஒன்றா கடிச்சு நாயக்கன்னு சொல்லுங்க.
யாரோ ஒருத்தர் இவரோட தலையில பலமா இரும்பு கம்பியால அடிச்சிருக்காங்க. அதனால இவரோட மெமரி பவர் பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆனால் உண்டு பழுதா போன பேக்கை போட்டு விட்ருவோம், அது உண்டு.
ஹலோ, நான் என்ன திருவண்ணதோ
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப. எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
நல்ல பேக்கில் போட்டு போட்டு தான் சொல்லுங்க, வளர்ப்புனேன்னு சொல்லி. இப்போ தான் கூப்பிட்டோம்.
இந்த ரொட்டி கொஞ்சம் பார்சல் பண்ணி தானே மேகி. இந்த இது மூண்டை ஒண்டா போட்டு ஒண்டா போடுங்க, பிரச்சனை இல்லை. மேகி தான். ஓ, சாப்பிட முடியும்.
கவிதாச பாருங்க, கவிதாச பாருங்க. இங்கே மன்னார ஒருத்தன் நிற்கிறேன், அப்டேட் பண்ணி கொண்டிருக்கேன். யாரு?
எதால போகிறது?
இங்கே இதான் ரோடு, இதான் ரோடு, இதான் ரோடு. நான் இப்போ சாப்பிட போகிற மக்கள் என்னடா கேமரா எல்லா இடம் வச்சு பார்த்தா என்ன ஒன்றும் செய்யல அவ்வளோ. ஆ பரவாயில்ல, சத்தம் கவிதாஸ் என்ன ஆகிக்கிறாண்டு. கவிதாஸ் கதை முணுக்கா அம்மாட காய்ச்சி அவுட் பேக்கில் விட்றா,
அவுட்ல விடையாம்மா? இல்லையா?
அவுட்டில் விட்றா.
சரி சரி சரி.
என்ன விடவேணா?
இல்லை, நாளை நான் இது தெரியும் தானே, அதான் பார்த்து.
என்ன என்ன அம்மா விடவேணா?
ஓமா, அவுட்ல போட வேணும்.
வேணும் பார்த்து என்ன பர்சனல் கதையோ?
ஓமா, பேசினல் இல்லை, அவ குரல் வர்க்கமானப்ப
அப்போ நீங்கள் வைக்கிற ஓ என்ன அம்மா தெரியும் அவரு.
அது சரி, அப்புறம் எடுக்கலாமா? சரியோ?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரி, ஓகே. சாப்பிட சாப்பாடு
இப்போ நாங்கள் வந்து அக்கா அனுப்பின லொக்கேஷன் இருக்கிற கடைக்கு வந்து சாப்பிட போகிறோம். சரியோ? இப்போ பக்கத்து என்னோடய நடந்து போகிறோம். சரியோ? இந்த லொக்கேஷனை பார்த்துட்டு போவோம். இப்படி
பாப்போம். கடை ஆனால் மணக்கு என்ன சாப்பாடு
அது உங்கள் பக்கத்து வீட்டு சாப்பாடு, கடை சாப்பாடு இல்லை. 80 மீட்டர் தான் கடை.
வசதியாக தான் கிடக்கு போல, வசதியாக தான் கிடக்கு.
ஆ மன்னார் பாடல்லோ குறை என்ன தம்பி? மன்னார் வந்து ஒரு முக்கியமான சதாலம் இருக்க வேண்டிய சாமான்டா.
குறை என்ன
இலங்கையை பொறுத்த வரைக்கும் மன்னார் ஒரு தீவு. என்ன தீவு தானேடா.
தீவு என்ன முக்கியமான இது எல்லாம் தெரியாது.
இப்போ மன்னார் தீவோ என்ன மாதிரி என்ன எனக்கு என்ன தீவு இல்லை, தீவு தானே மன்னார்.
தீவோ தீ இல்லை, தீ தான்
ஓ மன்னாரோ தலைமன்னார் தான் தீவு.
தலைமன்னாராம் தீவா வரும் முன்ன.
இப்போ ஒரு வாரம் மன்னார் வந்து இல்லை, மன்னாருக்கு நம்ம கடலால் வந்தா இல்லை, தலைமன்னார் தான் தீவு.
இல்லை இல்லை, தலைமன்னாரா
அப்போ இந்த தலைமன்னார் கூட கடலாக வருமா இல்லையே? ஆனால் கடலாக பாலம் இருக்கிறா.
நாங்கள் அங்கே நின்றுட்டு யோசிச்ச இந்தியாவில் நின்றுட்டு வருவோம் போட்டில்.
இப்போ ஒரு கணக்கு பஞ்சு வா, இங்கே வா, தீவு ஒன்று வாம்பா.
தீவோ ஒன்று ஒன்று வரணும் வரணும்.
நான்கு பக்கமும் கடலால் சூழப்பட்டதான் தீவுக்கு வரும்.
ஓ தீவா
புறம் என்ன தீவு தானே? ஓ தீவு தான்.
ஒரு பாலம்
அடிச்சிக்கா
பாரு.
அடிக்கா அவர். ஹலோ
அந்த அவர் எடுத்தியா?
வணக்கம். இது வேறு யாரோட? ஹலோ யார் அக்கா ஹைக்கிற? வார் 1 மினிட் நம்பர் இது அக்கா 1 மினிட் அக்கா, ஒரு நிமிஷம். ஒரு அலுவலா அன்றைக்கி அடிக்கிறேன். அந்த ஹோட்டல் ஒன்று வந்து அந்த அக்கா அடிக்க அனுப்பிச்சேன்.
யா தருங்களா அந்த பார்வை
இது அங்காட அப்புறம் என்ன இங்கேண்ணா?
Hey, nice boat, huh?
யா போட் நைஸாக இருக்குது. சாப்பாடு எப்படிங்கன்னு உள்ளே போய் பாப்போமா.
போய் தான் பார்க்கணும். இந்த பார்வை
ஏய் இது எப்போ அடிச்சு வாக்கா? இப்பயோ?
இந்த பார்வைக்கு பிரீமியம் சேஜ் அன்னைக்கிற மாதிரி நல்லா இருக்கும் போல.
ஓமாக்கா அடிச்சீங்களா? ஹலோ
நீங்க அழைச்சிட்டு போறீங்களா இல்லாட்டி நீங்க டிரெக்டாவே போறீங்களா? ஏன்னா அவங்க அந்த ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னுக்கு சொன்னா தான் ரெடி பண்ணிருப்பாங்க.
வந்துட்டோம் கடையில்.
அதுக்கு தான் கேக்குறேன்.
ஐயோ நான் ஹோட்டலுக்கு வந்துட்டோமே.
நான் அதை சொன்னேன் உங்களுக்கு. சரி, ஓகே, நானு மேல வெயிட் பண்ணி.
ஆ பரவாயில்லை, நாங்கள் வெயிட் பண்ணுவோம். என்ன பிரச்சனை?
ஆ
கொஞ்சம் டைம் எடுக்குமா, வெயிட் பண்ணுவோம் நாங்கள், பிரச்சனை இல்லை தானே. ஓகே
நான் பழனியை காய் பாத்தியா?
ஆ ஓகே ஓகே.
நல்லா இருக்குடா. லோஸ்டர் லுக் நல்லா இருக்கு.
வியூ நல்லா இருக்கு.
யா ஆ
சைனீஸ் இந்தியன் ஸ்ரீலங்கா.
சைனா ஆ இதான் கடை. ஓ போவோமானா அரை மணி அது முன்னமே சொன்னால் தான் ரெடி பண்ணுவாங்க.
நான் நினைக்கிறது ஃப்ரெஷ்ஷா
இவன் நாங்கள் இப்படியும் செய்யலாம். எப்படி தெரியுமா? இப்போ பார்த்து புக் பண்ணி போட்டு போக நான் கொண்டு வந்து தருவாங்க. அப்படியும் செய்யலாம்.
ஏன் போ நல்லா இருக்கு, அப்படி இருக்கும் கொஞ்சம்.
ஆ போயிருப்பேன்பா போயிருப்பேன்பா. நீ ஆசைப்பட்ட அப்புறம் என்ன?
அதுக்கு கடையில் பேங்கில்
ஓ வா ஹலால் இங்கிட்ட நண்டு கவனிக்காடி அடிச்சிருக்கணும்.
அம்மா நண்டொரு ஆள் அண்ணா.
அடி என்ன ஒரு
இது இறால் தானா?
இறால் இறால்
சாரி இறாலா இது?
இது முதல்ல இறால்.
இறால் இறால்
அடே ஆனால் நான் பெருசாக கிடக்க நண்டு நினைச்சேன்.
இறால்.
சரியா நண்டு ஒரு ஆள் ஏதோ கடல்னோ தானே இல்லை. இங்கே இங்கிட்ட இது என்ன ஆமான்
இது கொஞ்சம் அண்ணா.
அதுவும் இறால்
என்ன ஆமாண்டப்பா?
சரி, இறால் தான்.
ஆனால் லுக் நல்லா பார்த்தியா? என்னத்தில் செஞ்சிருக்கா? பஞ்சிலையோ?
பேப்பர்ல
ம் அப்பா தம்பி உள்ளுக்கும் இருக்கலாம். அடி உள்ளு போமா? அடி இருக்கிறமா?
இதுல இருக்கும். இல்ல உள்ள உள்ள குடி வைக்க கூடாப்பா.
உள்ள இருக்கும்.
ஒரு வா.
வாங்க அந்த டோர் க்ளோஸ் பண்ணிக்கோங்க.
இதில்
இதுல இருக்கும். முதல்ல ஓனர் கொடுப்போம்.
இதுல இருக்கிற சும்மா
இதில் இதில் வந்து இருந்து என்ன செய்கிறாண்டா சாப்பாடு மெனுவை வண்டி பார்க்குறது.
அதுதான் அதான் அங்கேருந்து காய்க்கிறது.
ஆ அப்பா
இது ஓகே தானே? ஒன்றை தூக்கி போட்டா சரி. இருக்கு தானே? ஓகே.
ஆனால் ஒரு மெனு எங்களுக்கு தான், ஒரு மெனு அவையிட்ட கொடுங்க.
அதுதான்
யோசிச்சு பாரு, மெனு இவ்வளோ வடிவாக கிடக்குன்னா சாப்பாடு எப்படி கொண்டா இதுகளை சத்தம் போட்டு காய்க்கக்கூடாதுன்னு சொல்லா.
அதுதான்.
அம்மா சுண்டல் soup, vegetable soup, barbecue chicken, beef dish, prawn dish, king lobster special dish, Sri Lankan style pasta, vegetable Mongolian rice, vegetable Thai chicken biryani. என்னடா சாப்பிட பொரியல் தம்பி? ரைஸா கொத்தா டொல்ஃபினா?
அதான் சொல்றேன். நான் கொஞ்சம் பார்த்தானே நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொடுக்கலாம் வாசிக்கிறது.
சரி அவன் அப்படி ஒன்றும் கேட்க மாட்டேன்.
அப்படி நினைக்கல, பார்த்தேன் என்ன
அதை விட என்ன தெரியும், இங்கிலீஷில் நடக்கிறேன் நான் உன்னோட தந்து போய் உன்னா கஷ்டப்படுத்த போகிறேன் சொல்ல மனவேதனைப்படுறத நான் அனுமதிக்க மாட்டேன் ஒரு நாள்.
அதுதானே. பிறகு பிறகு அதுதான்.
நான் தேடத்தை ரைசே சொல்லுவோம். வேற
ரைஸா இல்லை, ரைஸும் கொத்தும் கலந்தெடுப்போம். சில இடத்துல தெரியும். இந்த அன்றைக்கு எங்கே எங்கேயோ ரைஸ் எடுத்து பிழைச்சி மட்டக்களப்பில் கல்லடி பாலத்துக்கிட்ட.
அங்கே மட்டக்களப்பு. ம்
அப்போ என்ன செய்வோம்டா, 4 பேருக்கு இவன் இந்த போர்ஷன் எப்படின்னு தெரியுது. ஏற்கனவே லேட் ஆகுமாம் சொல்லிக்க சரியாக சொன்னால் தான் சரி. எனக்கு இப்போவே வயிறு போயிது
இப்போ எல்லாம் அங்கே நம்ம முதல்ல போனோம் பொங்கு கோலத்துக்கு முதல்.
தொங்கு வாரத்துலேயே. ஐயோ அடே கேட்டால் போச்சு.
கேட்போம்
அநேகமாக இந்த பாறைக்கு 1000 ரூபான்ற முறையில் ஒரு ஆள் தான் சாப்பிடக்கூடிய வேலை நினைக்கிறேன். ஆனால் என்ன இருந்தாலும் நாம 4 பேருக்குன்னா 3 எடுத்தால் சாப்பிடலாம் இல்லையோ?
ஓ
4 எடுத்தால் வேஸ்ட் தான் இல்லையோ? நீ என்ன ரெண்டு அடிப்பியோ?
இல்லாட்டி அவன் சொல்கிறான் என்னன்னா கட்டிட்டு போய் 2 மணி சாப்பிடுவோன்னு சொல்கிறான்.
இல்லை இல்லை,
எனக்கு விளங்குது.
ஓ
அது மிஞ்சினா மிஞ்சினா
மிஞ்சினா
மிஞ்சி ஆ மிஞ்சி அப்போ 4 எடுப்போமா?
4
ஓ நாலு அடுப்போம் வார.
அப்போ 4ண்டா 2 கொத்தும் 2 ரைஸும் சொல்லுவோம்.
2 ரைஸ் 2 கொத்து எடுப்போம்.
சரியே?
ஓ ஓ
அப்படி
இல்லாட்டி எப்படி செய்யணும்? ஒரு சிக்கன் கொத்து ஒரு பீஃப் அப்படி சொல்லுவோம். மாதிரி விலையை பார்த்து கூட சொல்லுவோம்.
என்ன உனக்கு என்னம்மா? இல்லை 4 சிக்கனில் எடுப்போம்டா, ரைஸையும் கொத்தையும் சொல்லுவோம்.
நீங்கள் உங்களோட பாருங்க. ஓ
எங்களுக்கு சைனீஸ் தேவை.
நீங்கள் சைனா சொன்னாலும் சரி இந்தியா சொன்னாலும் சரி இந்தியா செய்யப்படுறாங்க என்னடா
அதுதான்
உம்மானு. ஆனால் உங்களோட போர்ஷன் என்ன மாதிரி? ஒரு ஆளுக்கு 2 பேர் சாப்பிடலாம். லார்ஜ் ஸ்மால் இதில் ஸோ இங்கே இருக்குது என்ன? Right right okay okay.
லாஜாத்து
லார்ஜ்னா 2 பேர் சாப்பிட்லாம்டா.
லாட்ஜ் 2 பேர்.
அப்போ நம்ம இப்படி செய்வோம், 2 லார்ஜ் எடுத்தால் ஓகே. ஒரு கொத்து லார்ஜ் ஒரு இப்போ வரைஞ்சி வரைஞ்சி கிட்ட கிட்ட இந்த மரியாதையெல்லாம் வந்து சுத்தமாக கேட்கக்கூடாது சரியோ?
ஓ ஓ ஓ
இப்போ வேறு இப்போ சிக்கன் கொத்து இருக்குல்ல, சிக்கன் கொத்து வந்து ஓ ஓ அதை போடு நீ.
ஓ ஓ முன்னாடி ஓட்டு காய்ப்போம். ஓ ஓ
எங்கிற அது சீஸ் ஐட்டம் 5 ஸோ அங்கே சிக்கன் எங்கிற இப்போ சிக்கன் கறி கொத்து உண்டு 1000 நோமல் புல் 1500 சரியோ?
1000 இப்போ இஞ்சாயிரம் இவ்வளோ
ஒரு புல் 2 பேருக்கு காணும் சரியோ? இப்போ நான் 2 நோமல் எடுத்தோம்னு சொன்னால் 2000 வரும்.
2000 500 ரூபாண்டு இதில் மிச்சம் பிடிக்கலாம்.
இதில் 500, அதில் 500, 1000 மிச்சம்.
லாட்ஜ் வச்சோன்னா 1000 மிச்சம்.
ஓ இப்போ நம்ம சிக்கன் கறி கொத்து லார்ஜ் உண்டு, சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் லார்ஜ் உண்டு. அதுலேயும் அதில் 600 ரூபா வருது ரைஸில்.
இப்போ அப்போ பிரச்சனை இல்லை.
ஓ அப்படி செய்வோம் சரியா?
ஓ ஓ
ஓகே. அப்போ சிக்கன் ரைஸ் லார்ஜ் உண்டு. ஆக்கள் வேறு சாடையாக பக்கமாக கிடக்கு எனக்கு. ஓ
கண்ணாடி நீ போடக்கூடாது.
அடே ஏற்கனவே லேட் ஆமாம், ஏர்லியாக சொல்லுவோம்.
அது சொல்லுங்க அப்போ டக்குன்னு.
ஓ ஆனால் கடை இந்த எடுவைக்கு தான் காசு நல்லா கிடக்கு. ஓட பண்ணுவோமா? நீங்கள் பார்த்துட்டீங்களா? எங்களுக்கு சிக்கன் கொத்தொண்டும் சிக்கன் கறி கொத்தொண்டு மற்றது சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் உண்டு, ரெண்டும் லார்ஜ். ஒரு கொத்து ஒரு
ஒரு சிக்கன் ஒரு சாரி.
உங்களுக்கு கொஞ்சம் சேமித்து தந்துடாக்கு. எங்களை பர்ஸ் கொண்டு வந்தீங்க. அது அதில் வைக்கிறது பின்னுக்கு எடுத்து வை. மார்க்காரி எங்களை கொடுக்க விட்டா
ஓ நீங்கள் ஓடுற கொடுக்க.
அதை பிரச்சனை,
எரிவுல போதும்.
அதை பிரச்சனை இங்கே இருப்பேன் விடு. அட இங்கே நேரத்துக்கு சொன்னால் தான் சரி. அப்புறம் நம்ம இதில் இருக்க லேட்டாக போடுமா?
அதான் அதான் ஏடிஎம் போகணும், காசு இருக்குல்ல.
ஆ இவன் என்ன வந்து தெரியுமோ நைஸாக இப்போ நான் எங்களை கொடுக்க வைக்கிற ஏடிஎம், நானும் ஏடிஎம் கிட்ட நிப்பாட்ட மாட்டுவேன். நான் இல்லாத எடுத்து வைக்கிறேன். என்ன
அவர் அந்த தம்மையில் செய்யணுமா?
அது செய்யுங்கப்பா. அப்போ இதை போஸ்ட் பண்ணி போட்டு நீ வீடியோ எடிட் பண்ணு.
இது அப்ப நானும் இது செய்யணும்.
ஓகே, நம்ம ஆர்டர் பண்ண சாப்பாடு வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து சிக்கன் நூடுல்ஸ், அப்புறம் வந்து நண்டு பொரியல்.
அதில் ஒரு மிஸ்டேக் ஒன்று கிடக்குன்னு
அது நண்டுக்குன்ற அளவுக்கு சின்ன ஒரு இது உண்டு, சின்ன பிரச்சனை உண்டாக்கு.
வித்தியாசம்.
அப்படியே வந்து அங்கே ரைஸ், அப்புறம் கொத்து, அப்புறம் வந்து டோல்ஃபின். ஸோ இந்த எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கோம் வந்து அப்படியே ஷேர் பண்ணி சாப்பிட்றதுக்காண்டி ஸ்டார்ட் பண்ணுவோமே.
ஓகே, எதில் பெஸ்ட்டு தொடங்கும்?
இதுக்கு மேலே பொறுத்து எங்கடி எடுத்து கூட வேண்டிய கொடுக்குற கொஞ்சம் தலை என்னென்ன வார்த்தையில் வருது வரைக்கும் வாயால் டக்குன்றது.
அவங்களோட அதொண்டு அதொண்டு சரி.
ஓ எங்கட கொத்து நீ என்ன ரைஸாக கொத்து வந்து ரைஸ் தானே?
ரைஸ் தான்
அப்போ கொத்து எடுத்தா என்னட்டு மானே என்ன கொத்து தானே?
நம்ம ரைஸ்
அப்போ நீ போட்டு போட்டு தந்துக்கலாம்டா. ம்
கரண்டியை தான் நான்
அதுதான் இப்போ கரண்டி கழுவே இல்லை. அப்போ
அதுதான் ஒரு குண்டு கண்டு.
நீங்கள் என்னத்தால் போட்டீங்க? ஒன்று முழு கரண்டியாலே போட்டீங்க.
சரிச்சுப்பட்டு அப்படியே மக்கள் வழியுங்க.
அந்த பேப்பர் எங்கே டிஷ்யூ ஆகா டிஷ்யூ தாங்க. அந்த டிஷ்யூ தான் தம்பி.
சூடுற சூடுறாப்பா
ஆனால் சாப்பாட்டு இந்த வடிவை பார்க்கவே நல்லா இருக்கு, நல்லா இருக்கும் போலடா இந்த பேரு.
அதுதான்
இல்லையா அகினி? கொத்துக்க சிக்கனை காண போல இந்த பேரை
சுட்டு போட்டு கை வை.
கணக்கு எடுக்கிற எவ்வளோ அக்னி முகம் மாறுது பார்த்தடா.
ஏய், அது முக்காவாசி அதான் இது காவாசி அடிச்சு
இல்லை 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 நான் பிளேட்டை பார்க்கல, அக்னி முகத்தை தான் பார்த்தேன்.
அதுதான்
ஆனால் கொத்து ரைஸ் கொஞ்சம் எண்ணெய் பாடு கூட போல இந்த பேரை.
குறைக்குது.
அண்ணா அண்ணா கொஞ்சம் கிரேவி தருவீங்களோ? குழம்பு இல்லையே அந்த விளையாட்டு இங்கே இல்லை போல. கேன் எங்கட பக்கம் அந்த விளையாட்டில் இருக்கணும்.
எதுக்கு கிரேவி கேட்குறீங்க? கொத்துக்கா?
கொத்து கொத்துக்குய்யா கொஞ்சம் பார்த்து எடுத்து அவன் நல்ல மனுஷன் மேடை உங்களை பார்க்க. ஆ எத்தனை நேரம் கிள்ளி போட வேண்டி கேட்கடா பார்த்தி சின்ன கரண்டியாட மந்த இந்த கவனம் டொக்கண்டு போட்டு விட்றேன் அவன்.
அதுதான்
ரெண்டும் வித்தியாசமா?
அடே என்னடா நான் குழம்பு கால் வாஷ்ரூமுக்கு போதேன்.
அது உங்கள்கிட்ட கலந்து
நீங்கள் அதை சாப்பிட்றீங்க சார்.
ரெண்டு மூணு
என்ன என்ன
அது ரெண்டு இருக்கு.
அது தேட்டாகும் ஒரு வெங்காயம் வெங்காயம் அது
வெங்காயம்
அது வெங்காயம் இல்லை, அப்போ லீக்ஸ்
ஆ வெங்காயம் தரீங்க.
ஆ
சரி சரி மரியாதை அருமை கிடக்காண்ணே.
வேற
நன்றியா, மெத்த பெரிய நன்றி. இதை கூட
எவ்வளோ இது லாக் எவ்வளோ விஷயமா எவ்வளோ எவ்வளோ?
என்ன ரிப்ஸ் ஏதோ.
ம் நல்லா
ரெண்டு விதமான டேஸ்ட்டு.
வாவ்,
நான் பிச்சுதா
ஃப்ரிட்ஜ் பல்லால் அடியும்
கழிச்சா கழிச்சா. ம்
வருகண்டு பார்த்தேன் அவனுக்கா.
அப்படியா? வா, எல்லாம் போட்டு அடிங்க. குழம்பு தண்ணியாக கிடையாது.
என்ன தனியா இருக்கு?
குழம்பு குழம்பு.
நூடுல்ஸா?
ம் இது என்ன சொல்லி அம்மா இந்த கேள்வி அத்தனை விளங்கல.
ஆ
இது இடியப்பம் ஒன்று சொல்லுவான்
அது இடியப்பத்தில் அந்த இது நூடுல்ஸ் மாதிரி அகலம் இல்லை.
மெல்லிசா என்ன சட்டப்படிக்கணும்.
இல்லை ஓகே, எல்லாம் ஓகே.
ஒரு சிக்கல் மணியாக கிடக்கு.
நல்லா என்ன சாப்பாடு நல்லா இருக்கா? சரிங்க, அடுப்பு அடித்த போட்டுக்கு மரியாதை பிரிக்கத்தான் வேணும்.
ஆ.
நாங்கள் லைட்டாக கால் பண்ணி சொல்லிப்பாங்க.
கட்டாயம்.
பாட்டி ஒன்று வேறு வடியாக கவனிச்சுடுங்க.
வர கதை உறந்ததை பார்க்கலையா?
அந்த அக்கா மேனேஜர் என்ன போல தெரியாதா? அக்னி ஃபுல்லாக மாறுது நம்ம ஸ்பூன். ம்
ஆ.
தக்காளி பழங்கள் என்ன? அருமை அற்புதம். நான் ஓகே ஞாபகம் புறநறைய ரத்தம் வருது.
அவனுக்கு பொதுவாக கடை சாப்பாடு விருப்பம் குறைவேன்.
ஆள் எப்பவும் அப்படிதான், ஒரு ஏதோ ஒரு இது மாதிரி சாப்பிட்டு தெரியும்.
அவனுக்கு என்னத்தை கொடுத்தாலும் சர்மியக்கான கையால் சாப்பிடுவான் போல வேற.
சாப்பிட்ற மாதிரி வராது உண்மை.
நிறைய இடத்த பார்த்து சாப்பாடு தான் சொன்னானா அப்புறம் நான் நினைக்கிறேன் என்னண்டு பார்த்தியா?
இப்போ சமையல் அடிச்சு கேட்டேன் என்னட்ட சாப்பிட்டு தோப்பா சாப்பிட்டு.
நார்மலாக எல்லாருக்கும் இருக்க பிரச்சனை. லேட் ஆகிட்டு வருவோம் ஆளு. உங்க கொத்தை எலும்புண்டா கேன்சல் பண்ணி போட்டு ரெண்டு பரோட்டா கொண்டு விட்டான்.
ம்
கொத்தம் கிடக்கு, பரோட்டா கிடக்கு.
அதுதான்
ஆனால் பசிச்ச பசிக்கு டக்குன்னு அடங்கிட்டு.
அடங்குனது. அங்கால ஒரு பிளேட் இருக்கு, இந்த அஞ்சாள் அடக்கம் கூட பிளேட்.
கொத்து ரொட்டி தான்டா, டக்குன்னு பிடிச்சிரும்ப இடத்த விளங்குது. ரைஸ் வந்து மற்றதுகளுக்கு எல்லாம் செய்துப்படும். ஈரல்கள் இது எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நிற்கும்.
அதுக்கு போகும் உண்மையா?
புரிய என்ன சின்ன ஜாமான் தான் இது. ரொட்டி பெருசு இல்லையா?
சரி,
ம்
அதுதான் அந்த ஷோனை இறக்கி கொஞ்சம் கரமுறை கரமுறைன்னு அரிசி போடுறது, ரைஸ் போடுறது அம்போல இல்லை ஓட்டா.
ம் ம்
அது சொல்லிட்டாங்க.
அவனுக்கு தெரியாதேடாப்பா.
அதுதான் சொல்றோம், நீ நடுவுக்கு வரணும்.
அதுதான்
அதான் நடுவில் ஆச்சுனா.
அதான்
மிளகாடா
நல்லா வயசு காணும் சாப்பாடு பழிச்ச பசிக்கு ஆனால்
பசிச்சு பசிக்கு சாப்பிடலாம் இருக்கிறாப்பா.
புரிஞ்சு கடிங்க. இந்த கடிச்சு கடிச்சு வியாபாரம் பார்க்கலையா?
குறைக்கிறதுல இப்போ
பெப்சி
நூடுல்ஸை தூக்கி பாக்கி கிட்ட கொண்டு போய் நூடுல்ஸ் வாசம் அடிக்குது.
என்ன
உண்மையா நல்லா
கதை விளங்குங்க அவனுக்கு.
என்ன
இந்த நூடுல்ஸ் இருக்குதான், நூடுல்ஸை கையில் எடுத்து வாய்க்கிட்ட கொண்டு போய் நூடுல்ஸ் வாசம் அடிக்கும்.
உண்மையா
சரியா இல்லை?
ம்
சரியா இல்லை, அதான் சரின்னு ஒன்று நீங்கள் சொன்னால் பிள்ளை இருக்குது, அதெல்லாம் சரியா இருக்கு.
ஏன் சிரிக்கிறான்?
வீடியோவில் பிள்ளைய காய்ச்சோம் நாங்கள்.
நீ நீ டொல்பின் கொஞ்சம் ஈரமாக இருக்கும். டொல்பின் ரெண்டு பேர் வந்து அதுக்காண்டி தான் தண்ணியாக இருக்கும். அதுக்கு தண்ணிக்கே இருக்கும் டொல்பின் வந்து.
எங்கே சாப்பிட வர்றது சீஸ் கொத்து குழம்புல
பூஸ்
அப்பா
அதோட நான் அதை வருது கொழும்புல கோல்பேஸ்.
எங்கே அப்படின்னா அதான் எங்கேடா எங்கே அம்மா அது கடும் விலையாகும் ஆர்டர் பண்ணி போட்டு அப்படியே விட்டு ஆகும்.
வீட்டு ஓ சாப்பிடலையே நம்ம நம்ம கூட சாப்பிடு.
யார் அந்த மாதிரி இல்லை இல்லை
ஓ
அது செல்லக்கிளியா படத்துக்கு போகணும் நம்ம.
ம் அதுக்கு இல்லை
அதுக்கு தான்
பயங்கர சூட்டான் டேண்டாய்.
அதான்டா, அதுக்கு தான் நம்ம தெரிஞ்சு நம்ம
எங்கேயோட இந்த சீஸ் கொத்தண்டோட கோல் ஃபேஸ்லேடா எந்த டாஸா பார்த்து நிற்க குப்பை தொட்டி கொண்டு அடித்தான் பிளேட்டு.
போயோ
அதுதான் பிளாக் ரைட்.
ஒரு ரெண்டு ஒரு அடி.
அடி டொல்பினை போட்டு அடி.
ஆனால் கொத்துகள் செய்வார்கள்.
ம் அப்படியே அடி.
அதுவும் இப்போ இடம் காணாத கிடக்கு.
அதான் அதான் நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிட கிடக்கு.
சரி, அது சாப்பிடலாம். நோட்டீஸ் இருக்கா பார்ப்போம்.
நூடுல்ஸ் அப்போ என்ன மாதிரி
இங்கே ஒரு கொஞ்சம் சாப்பிடலாமே, இது வேஸ்ட்டாக போயிடுவேன் சாப்பாடு. ஆர்டர் பண்ணி போட்டு அஜினே கொஞ்சம் வச்சு உனக்கு நோட்டீஸா
நல்லா தான் ஃபுல் போர்ஷன் ஆர்டர் பண்ணது.
தேவையில்ல.
நான் ஸ்மால்.
ரெண்டும் ஸ்மால். இது ஸ்மால், அதுவும் ஸ்மால்.
வெங்கட முடியாது, நம்ம சாப்பிட்றோம், நம்ம தான் முடியும்.
இந்த
எங்கடா கொத்து கொஞ்சம் கிடக்கு.
சரி, கொஞ்சம் தான் இருக்கு. நூடுல்ஸே நல்லா இருக்கு, எடுத்து சாப்பிடு.
வயிறு ஏங்குதா? நிரம்பிது வயிறு ஃபுல்லாக. வேணும்னா கட்டிட்டு கோயிலுக்கு சாப்பிடுவோம்.
அதில் என்ன இருக்கு?
இல்லை
சாப்பிடு.
ரெண்டையும் சேர்த்து.
மானம் கட்ட வேலை.
இல்லை இல்லை, ஒன்று ஒன்று
அதை பேக் பண்ணுடா.
மூண்டையும் போட்டு ஒன்றா கடிச்சு நாயக்கன்னு சொல்லுங்க.
ஓ என்னோட வளர்ப்புலாம் எனக்கு
பிளானாக தான்.
ஆனால் உண்டு பழுதா போன பேக்கை போட்டு விட்ருவோம், அது உண்டு. அதையும் ஜோதிச்சு சொல்லுவோம்.
ஹலோ, நான் என்ன திரும்ப
சார் வீட்டுக்குள்ள வழக்கு நானே.
ஆ
இல்லை இப்படி சொல்லுங்கடா, இப்படி சொல்லுங்க. நல்ல பேக்கில் போட்டு தான் சொல்லுங்க வளர்ப்பு நாயன்னு சொல்லி.
ஓ, ஆள்கிட்ட ஆள் ஆள் நல்ல மணி. அதுண்ணே அதான் பிளானா.
நாங்கள் ரைஸ் தான் கட்டி விடணும். ஐயா ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் மிஞ்சி இதை கொடுப்போம்.
ஆக கதைக்க சந்தேகம் வந்துடும்.
அதுதான் அதுதான்
அளவாக கதைக்கும் அண்ணன் மூணு டைம் காய்ச்சி
சும்மா தெரியாது.
அண்ணா,
இப்போ தான் கூப்பிட்டோம்.
இந்த ரொட்டி ஏரியா கொஞ்சம் பார்சல் பண்ணி தாருங்க நாய்க்கு. இந்த இது மூண்டை ஒண்டா போட்டு ஒண்டா போடுங்க, பிரச்சனை இல்லை. நாய்க்கு தான். ஓ, சாப்பிட முடியாது. ஆனால் நல்ல வேக்கு போட்டு தாங்களா? நல்ல வேக்குள்ளே போட்டு தாங்க.
அது பின்னே அவே நாயோ மனுஷரோ மிருகமோ அது பேக் பண்ணால் தான் பேக் பண்ண தெரியும். பாப்பா ஒரு நீங்கள் நாயக்கண்டு கொண்டு நீங்கள் சாப்பிட்டா அது பிள்ளையே இல்லை.
ஓ.